Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போகிறாங்க விரைவில் வெளிவரக்கூடிய படம் ஒரே ஒரு பயணம் பற்றி தான் அந்த வாழ்க்கை சொல்லுது. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கும் அதில் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த படம் pogumidamveguthooramillai. ஒரு தலைப்பே வந்து ஒரு அழகான கவிதையாக இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளார அப்படியே ஒரு நெருக்கமான ஒரு விஷயத்தை கொண்டு போகுது. ப்ரொடியூசர், படத்தின் கதை நாயகன் Vimal மற்றும் இசையமைப்பாளர் ரகுநந்தன் இருக்காங்க. அவங்ககிட்ட இந்த பேட்டி ஆரம்பிக்கலாம். முதல்ல விமல்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன்.
சூப்பர். உங்களுக்கு நல்லாவே வண்டி ஓட்ட தெரியுமா? டிரைவிங்கிறது எப்படி முக்கியமாக?
ஆ ஆமாம். இல்லை, எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே நான் வண்டி ஓட்ட தெரியும். ஒரு சின்ன வயசுனா நான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுலேயே வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன்.
அப்படியா? ஆ,
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டினதே லாரி தான். லாரி ஓட்டி தான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன்.
எடுத்தோடனே லாரி ஓட்டி தான் கற்றுட்டீங்க.
ஆமாம் ஆமாம், கார்லாம் கற்றுக்கல, பைக்கு ஓட்டுறேன்.
சிறப்புங்க.
அடுத்து எடுத்தோன்னே லாரி. ஏன்னா எங்கள் அப்பா லாரி வச்சுருந்தார்.
ஓ ஓ
மெட்ரோ வாட்டர் சென்னை குடிநீர் தண்ணி லாரி ஓடும்.
ம் ம் ம்
அப்போ நைட் ஆனால் வீட்டில் வந்து நிப்பாட்டிடுவாங்க டிரைவருங்க.
ஓகே. ம்
அப்போ வீட்டில் இருக்கும்போது சும்மா நகர்த்தி விட்றது, அப்படியே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து லாரியில் தான் கற்றுக்கிட்டேன்.
ம் பாருங்க, ஏன்னா அந்த வண்டி ஓட்டலே ஒரு இலக்கு தெரிஞ்சுது. நீங்கள் வண்டி ஓட்டும்போது சாதாரணமாக மாதிரி ஓட்ட முடியாது.
ம்
ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு ஸ்பீடு, அந்த மாதிரி எழுந்து கொண்டு போய் நிறுத்துறதா இருக்கட்டும், அவ்வளோ ஒரு அழகான ஒரு பயணமே மாதிரி இருந்துச்சு அந்த படம் முழுக்க.
ம் ஆமாம்.
இந்த கதை சொல்லும்போது எப்படி டைரக்டர் என்ன சொன்னாங்க, எடுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள்.
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் தான் வந்து போய் கதை சொல்கிறதுக்காக டைரக்டர் அனுப்பிச்சி விட்டாங்க.
ம் ம்
வந்து பார்க்கும்போது எனக்கு லைன் சொல்லும்போது பிடிச்சிருச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஃபுல் கதையை சொன்னாங்க. சொல்லும்போது அவர் கருணாசன்னன் கேரக்டருக்கு அவரை வச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம கதை கேட்கும்போது எனக்கு மைண்டில் வந்து இப்போ நான் கருணாசன்னா அப்படியே மைண்டில் ஓடிச்சு.
ஓகே. ம்
அதேமாதிரி ரொம்ப நல்லா ஃபீல் ஆச்சு. இந்த கிளைமேக்ஸ் வரையுமே ரொம்ப அழுத்தமாக இருந்தது.
ஓகே.
அது எப்படி சொன்னாரோ அதே மாதிரி டைரக்டர் எடுத்து கொடுத்துட்டார்.
ம் எடுத்திருக்காங்க. படம் முழுக்க நீங்களும் கருணாஸ் பண்ணுற அலப்பறை தான் பயங்கரமாக இருந்தது. நீங்கள் எவ்வளோ சீரியஸாக இருந்தாலும் கருணாஸ் பேசுகிற டயலாக்ஸாக இருக்கட்டும், அவரோட நடிப்பு விதங்களாக இருக்கட்டும், இந்த படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் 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 ஆமாம்.
அவர் கூட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எனக்கு வந்து அவர் அண்ணனை முன்னாடியே பழக்கம்தான். ஆனால் ரெண்டு பேருமே நாங்கள் இதுவரையும் நடித்ததே இல்லை.
ம் நடித்ததில்லை. ம்
இதில் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
ம் ம்
ஏன்னா ஒரு அதாவது ஒரு ஃபஸ்ட் நாள் ஒரு நாள் மட்டும் ஒரு மாதிரி இருந்தது. செகண்ட் நாள்லேருந்து அப்படியே அந்த மாடை அவுத்து விட்டா போய் நிற்குமே கரெக்டாக அந்த மாதிரி இருந்து எங்களுக்குள்ளே நல்லா செட் ஆகிடுச்சு.
ஆ ம் ஓகே.
ஒரு புரிதல் வந்துருச்சு. ஓ, இந்த கேரக்டர் இப்படி தான், இந்த கேரக்டர் இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் வந்துருச்சு.
ம் ஓகே.
வந்ததுக்கப்புறம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா எப்போவுமே அது இந்த படம் வந்து ட்ராவலிங்லேயே இருக்கிறதுனால வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே அந்த வண்டிக்குள்ளேயே தான் உட்காந்துருப்போம்.
ம்
ஏன்னா காலையில் ஏறி டிஃபனை சாப்பிட்டு ஏறி உட்காந்தோம்னா திருப்பி மத்தியானம் வரையும் ரெண்டு பேரும் தான் தனியாகவே தான் இருப்போம்.
ம் ஆமாம். ம்
அப்போ வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிவிட்டு அப்புறம் கேமரா வந்து வேறு ஆங்கிள் செட் பண்ணும்போதும் இறங்க மாட்டோம், உள்ளே தான் உட்காந்துருப்போம்.
அதே. ம் பெருசாக காஸ்டியூம் சேஞ்சஸும் கிடையாது, ஒரே காஸ்டியூம் தான்.
அதனால் வந்து காஸ்டியூமும் ஒரே காஸ்டியூம் தான். அதனால் இல்லை,
மேக்கப்பும் பெருசாக இல்லை. காலைல உட்கார வச்சா சாயந்தரம் இறக்கி விட வேண்டியதுதான் வண்டியிலேருந்து.
காலைல போனால் மத்தியானம் லஞ்சுக்கு இறக்கி விடுவாங்க.
ஓகே,
திருப்பி லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு திருப்பி ஏறி உட்காந்தா ஈவினிங் பேக்கப்புக்கு இறக்கி விட்ருவாங்க.
அவ்வளோதான்.
அப்போ ரவுண்டிங்லேயே தான் இருப்போம், வண்டி போய்கிட்டே தான் இருக்கும்.
சூப்பர். ம்
அதுவும் அந்த திருநெல்வேலி பைபாஸுங்கும்போது பஸ்ஸு காரு வேணும்லாம் ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதையும் மீறி நம்ம வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணி ஓட்டி எடுத்தாச்சு.
எடுக்கணும். ம், ஓகே சார், நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பெரிய தமிழ் பாரம்பரிய ஃபேமிலிலேருந்து வந்திருக்கீங்க. அந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது ஒரு படத்தை எடுத்ததை விட படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி உங்களுக்கு இருக்குது சொல்லுங்கள்.
படத்தை ரிலீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு வந்து. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது வந்து என்னோடய ரெண்டாவது படம். முதல்ல வந்து விசித்திரன் படம் பண்ணேன், இது ரெண்டாவது படம். இந்த இப்போ கூட நான் இந்த சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நல்ல படம் இது, எல்லாருக்கும் பிடிச்சி போகிற படம் இது. ஒரு கண்டென்ட் இருக்குது இதில் வந்து. எல்லோரும் ப்ரெஸ் பார்த்துட்டு கூட எல்லாம் எங்களுக்கு வந்து க கை தட்டிட்டு வெளியே வந்து ஹக் பண்ணிட்டு கூட இந்த மாதிரி படம் பண்ணிகிட்டே இருங்க, இது நேட்டிவிட்டி படம், இது இந்த மாதிரி நேட்டிவிட்டி படம் காமிச்சிட்டா தான் நமக்கு நம்ம சினி தமிழ் சினிமாவில் வந்து எல்லா ஆக்ஷனு இந்த மாதிரி எல்லாம் வருது படம்ல வந்து இந்த ரியாலிட்டி பண்ணுறது மாதிரி பண்ணி கொடுத்தீங்க. அது இதில் கமர்ஷியல் கான்செப்ட் கூட இருக்குது, கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஃபைட் இருக்குது, எல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் கூட நம்ம நேட்டிவிட்டி காமிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு நல்லா ஹாப்பியாக தான் இருக்குது. பட் தியேட்டர் தியேட்டருக்கு வந்து தியேட்டரை வந்து நம்ம கிடைக்கணும், நல்லா தியேட்டர்ஸ் தான் கிடைக்கணும், நல்லா ஷோஸ் கிடைக்கணும். இப்போ எது கொடுக்குறது வந்து நமக்கு காலையில் ஷோ கொடுத்தாங்கன்னா இல்லை மிட் நைட் ஷோ கொடுப்பாங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஷோன்னா மத்தியானம் சாயங்காலம் ஷோ தான். இந்த ஷோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தியேட்டர்ஸ் நல்ல தியேட்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்றைக்கி. அதுதான் மெ மெயின் பிரச்சனை. இன்னும் நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறேன். இப்போ வரைக்கும் நமக்கு லிஸ்ட்டே வரல, இன்னும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேங்க.
ரகுநந்தன் சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சுந்தர பாண்டியன், அயோத்தி, நல்ல நல்ல பாடல்கள், அதாவது ஒரு மென்மையான இசைக்கு சொந்தக்காரர் நீங்கள். ஸோ இந்த படம் எப்படியான ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு சொல்லுங்கள். pogumidamveguthooramillai.
இந்த படம் நான் கதை கேட்டது வந்து கோவிட்க்கு முன்னாடி கேட்டேன். ஸோ ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிருந்தது. ஸோ கோவிட்டு டைம்லேயே நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். கம்போசிங்காக இருக்கட்டும், தீமாக இருக்கட்டும், இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி ஐடியா பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தோம். கோவிட்லாம் முடிஞ்சு சாரை ஸ்டார்ட் பண்ணணுன்னே கம்போசிங் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணி அந்த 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 கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சாங் பண்ணோம். இப்போ இவர் வந்து அந்த மெட்ராஸ் ஸ்லாங்கு. ஸோ அவர் எந்த மாதிரி அவருடைய குணாதிசயம் இருக்குன்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு டியூன் பண்ணி அவர் டைரக்டர் லிரிக் எழுதினார். அப்புறம் இன்னொரு ஒரு ஃபோக் சாங் பண்ணோம். ஸோ இந்த படம் எனக்கு எப்படின்னா இன்னொரு மத யானை கூட்டம், இன்னொரு அயோத்தி மாதிரி இருந்தது. ஏன்னா அயோத்தி அப்படி தான் இருக்கும். ஆ ஆமாம். ஸோ இது வந்து அது ஆம்புலன்ஸு, இது ம அமரர் ஊர்தி. ஸோ ட்ராவல் வந்து ஆனால் ஒன்று தான். ஆனால் இதில் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் வருது. நான் என்னுடைய பார்வை, என்னுடைய புரிதலில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்வை இருக்குது, ஒவ்வொரு புரிதல் இருக்குது. என்னுடைய புரிதல் எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஒரு தெரியாத ஒரு ஆள் அவன் வந்து ஒரு வழிப்போக்கன். அவன் வந்து ஒரு ஆள் கூட நண்பராகிறான். அந்த நட்பு ஆழமாக ஆழமாக அவனுக்காக அவன் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறான். ஸோ இந்த படம் பார்க்குற எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, இப்படி ஒரு நட்பு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குவான். அப்படி இருக்குது இந்த படம். நீங்கள் ஆழமாக டீப்பாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விஷயம் இருக்குது. அதில் அந்த அந்த விஷயம் இருக்குது. அதாவது இப்படி ஒரு நட்பு நமக்கு கிடைக்காதா அப்படின்றது இந்த படம் சொல்லும் கண்டிப்பாக. இந்த படம் கண்டிப்பாக மக்களுக்கு வந்து டெஃபினட்டாக பிடிக்கும், பிடிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் படம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ப்ரொடியூசர்ஸ் முதல்ல கிடையாது. எல்லாம் கமர்ஷியல் படம், நார்மல் காமெடி படம், இது படத்துக்கெலாம் ஏகப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. எக்ஸ்பி எக்ஸ்பெரிமெண்டல்னாலே ஓடிடுறாங்க. ஸோ அதுக்கு முதல்ல சிவா சாருக்கு நன்றி சொல்லணும். ஸோ அந்த டேரக்டர் மைக்கேல் கே ராஜா புது டேரக்டர், அவர் மாதிரி டேரக்டர் நல்ல டேரக்டர்ஸ் நிறைய கிடைப்பாங்க. அப்புறம் Vimal பிரதரும் அவர் கருணாஸ் வந்து இந்த படத்தில் ரெண்டு பேருமே வந்து அந்த கேரக்டராக இருக்கிறாங்க. எப்படின்னா ஒரு நமக்கு வந்து இங்கே ஆக்டர் Vimal இருக்கார், இங்கே கருணாஸ் இருக்கார் இல்லாமல் அங்கே ஆமாம் அங்கே குமாரும் அங்கே நளினமூர்த்தியும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க. அந்த ரெண்டு கேரக்டர் தான் படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் தான் படத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. இவ்வளோத்துக்கும் இந்த படத்தில் ஹீரோயின் இருந்தால் கூட எங்கேயுமே அதுக்கப்புறம் ஹீரோயின் வரல. இவங்க ரெண்டு பேரும் தான் படத்தை ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணுறாங்க. த்ரூ எண்டு வரைக்கும், படம் எண்டு வரைக்கும் ரெண்டு பேருடைய ஃபேஸ் தான் படம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அதில் போர் அடிக்காமல் அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி படங்களை மக்கள் கண்டிப்பாக வந்து கொண்டாடணும். கொண்டாடினா தான் சிவா சார் மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, மைக்கேல் கே ராஜா மாதிரி நிறைய டேரக்டர்ஸ் வருவாங்க.
Vimal சார், இந்த படத்தில் வந்து உங்களோட கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட காதலுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ரோல் தான் நினைக்கிறேன்.
ம்
எப்படி வந்து கருணாஸ் வந்து ஆரம்பத்தில் சொன்னாலும் நீங்கள் ஆரம்பத்தில் அதை தவிர்த்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்களே இறங்கி ஃபைட்டிங்லாம் போகிறீங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு ஜோடி பஸ்ஸுக்குள்ளே ஏறி இல்லை வந்து இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை எப்படி நீங்கள் கேரி பண்ணுவீங்க?
லைஃப்பில் ஒரிஜினலாக எங்களுக்கு நடந்துட்ட ஒரிஜினலாக என் கல்யாணத்துலேயே நடந்திருக்கு.
ம் ம் அப்படியா? எப்படி
ஏன்னா என் நானும் ஒய்ஃபும் அப்படி தானே கல்யாணமே பண்ணிக்கிட்டோம்.
ஓடி போயா?
ஆமாம்.
ஆ, அதில் எனக்கு தெரியல, ஓடி போய் கிளம்புன்னு தெரியும், கல்யாணம் நடந்தது தெரியும். எப்படி எதில் போனீங்க நீங்கள்? லாரியா பஸ்ஸா?
இல்லை இல்லை, நான் வந்து ஷூட்டிங்கில் இருந்தேன், எத்தனை ஷூட்டிங்கு.
சரி.
அவங்க சென்னையில் இங்கே இப்போ ஹாஸ்டலில் படி இப்போ சவிதா மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க செகண்ட் இயரு.
ம்
அப்போ வந்து ஒரு நிர்பந்தம் நிர்பந்தமாகி போயிடுச்சு, பண்ண எனக்கு உடனே பண்ணணுன்ட்டு.
ம்
அப்புறம் வந்து நேராக கிளம்பி வர சொல்லி அங்கே கும்பகோணத்தில் சுவாமிமலை முருகன் கோயில், அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட யாருக்கும் தெரியாது.
ம் ஆ
ஒரு ஒன் ஹவர் பர்மிஷன் வாங்கிட்டு போய் தாலி கட்டிட்டு வந்துட்டேன்.
இந்த கதையை பாருங்களேன். ஆ, நீங்கள் ஷூட்டிங் போயிட்டீங்க, அவங்க ஊர் கிளம்பி வந்துட்டாங்களா?
ஆமாம். இல்லை ரெண்டு மூணு நாள் இருந்தாங்க. அவங்க தனியாக ஒரு இடத்துல தங்க வச்சிட்டேன்.
ஓ சரி சரி.
நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இங்கே இருக்கிறவங்களோட தனியாக தங்கிட்டு அப்புறம் அந்த மாதிரி நடந்தது.
ம்
மொத்தம் எண்பது பேரோ பத்து பேர் தான் நம்ம கல்யாணத்துக்கு கும்பலை.
கூப்பிட்டு வந்தீங்க. ம்
ம் டிஃபன் என்ன சொன்னோம், ஒரு பத்து டிஃபன் சொன்னோம், மினி டிஃபன், அவ்வளோதான்.
கல்யாணத்தை சிம்பிளாக முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்.
ஆமா. கதை நாயகின்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் ரெண்டு சீன் தான் நீங்களும் அவங்களும் சந்திச்சுக்கிறீங்க.
இது என்னென்னா கதையே அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் ஆரம்பித்து வந்து கதை வந்து ட்ராவலிங்கில் போயிடுது.
ம் ம் ம்
அப்போ வந்து என்னென்னா இவர் கூட தான் நிறையா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
திருப்பி அது என்ன நோக்கத்துக்காக இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு காசு இல்லை, அந்த பிரசவத்துக்கு வச்சிருந்த காசை பொண்டாட்டி இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்துருச்சு, அவன் காசு கொடுக்க மாட்டேன்றான்.
ம்
இப்போ அந்த டென்ஷன் ஒய்ஃப் மேலே. இப்போ திடீர்னு ஆஸ் வயிறு வலிக்குதுன்னு ஆஸ்பத்திரியில் அட்மிட்டு, கையில் காசு இல்லைன்ற ஒரு டென்ஷன்.
ம் ம்
அந்த சூழலில் தானே இந்த மாதிரி ஒரு பாடியை கொண்டு அங்கே சேர்த்தா அதில் காசு வரும், எப்படி நாளைக்கு டெலிவரினா இப்போ நைட்டோட நைட்டு போய் பாடியை விட்டுட்டு திருப்பி வரும்போது காசு வரும், ஒய்ஃபை வந்து காப்பாற்றிடலாம், குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லி தானே அவன் அந்த ட்ராவல் ஆரம்பித்து போனான்.
ம் ம்
இந்த ஒரு இருக்கிற டென்ஷனு வேறு, பாடியை கொண்டு போய் ஒப்படைக்கணும், அந்த காசு வாங்கணும், இங்கே கொண்டு வந்து மனைவிக்கு பிரசவம் பார்க்கணும், குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், இந்த டென்ஷனில் போயிட்டுருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆள் வந்து லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே வருது.
ம் ம்
இவன் இருக்கிற டென்ஷனுக்கு அந்த ஆளுக்கும் ரெண்டு பேரும் நேர் ஆப்போசிட்டாக இருக்குது.
ம்
அந்த கேரக்டர் லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கும், இந்த கேரக்டர் பேசவே பேசாது.
ஆமாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிக டைலாக்கே இருக்காது.
ம்
அவர் பேசி அந்த மாதிரி ஒரு ஜானராக அப்படியே போயிட்டு இருந்தது. இதில் வந்து அவர் கருணாசரனும் ரொம்ப நல்லா அது அவர் கேரக்டருக்கு அந்த நளினமூர்த்தியாகவே கரெக்டாக அதில் நல்லா பண்ணிட்டார்.
ம் ஒரு ட்ராமா கலைஞனா
அப்புறம் அதே மாதிரி அந்த கா காசு வந்துருச்சு. அது என்ன நோக்கமோ அந்த நோக்கம் வந்து என்னை பொறுத்தவரையுமே அந்த குழந்தைய வந்து அப்படி இப்போ சொன்னால் அது ரிவீல் ஆயிரும்.
ம்
ஒரு குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்பட்டா குழந்தை பிறந்துருச்சு. இப்போ அந்த கருணாசனன் கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க ஃபேமிலி மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடுது.
ம் ம்
போக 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 பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி, இவங்க குழந்தை பிறக்கணும், ஆல்ரெடி ரெண்டு மூணு ரெண்டு குழந்தை பிறந்து அது அபாசனம் ஆயிடுச்சு, இறந்து போய், இதெல்லாம் அவருக்கு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மேலே வந்து என்னதான் கோவம் இருந்தாலும் போக போக உங்கள் ஃபேமிலி, ஏன்னா அவர் யாருமே இல்லாத அனாதை.
ம் ம் ஆமாம். ம் அவரே டைலாக்ல நான் நீ அது கல்யாணம் ஆகி குழந்தையோட இருக்க, எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்கிறாரு.
அதான் சொல்லுவார், நான்லாம் செத்த ம் ஆமாம், நான் செத்தா கூட தூக்கி போட ஆள் இல்லைன்னுலாம் சொல்லியிருப்பார்.
பொதுவாக ஒரு கதை அமையும் போது பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு கமா கதை அமையும் போது இந்த ஹீரோவுக்கு தான் இந்த படம் பண்ணுவாங்க.
ம்
இந்த கதை அந்த மாதிரி விமலுக்குன்னு பண்ண கதையா எப்படி அது?
ம்
இது எப்படி நீங்கள் வந்தீங்க படத்தில்?
தெரில, எனக்கு அனுப்பிச்சி விடும்போது எனக்குன்னாங்க.
ம்
ஆமாம், அதேமாதிரி கருணாசனன் பேர் தான் சொன்னாங்க.
ம்
அந்த கதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கரெக்டாக பிடிச்சிருச்சு. ஏன்னா அவர் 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 கூட தான் பண்ண போகிறாங்க, கருணாசனா கூட பண்ண போகிறாங்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு ஜாலியாகிடுச்சு.
ஓகே. ம்
ஏன்னா தெரிஞ்சவங்க நல்லா டீமாக இருக்கலாம், நல்லா பண்ணிடலான்னு சொல்லி அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது.
ஓகே.
அது ம்
ஆம்புலன்ஸ் பற்றி படங்கள் வந்திருக்கு, அமரர் ஊர்தி பற்றி படங்கள் வந்திருக்கு. ஆனால் அமரர் ஊர்தி ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரி படங்கள் வந்ததே இல்லை.
ம்
ஸோ இந்த ஒரு முழு சப்ஜெக்டாக இந்த படம் வந்திருக்கு அப்படிங்கிறது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? மக்கள் என்ன மாதிரியான வரவேற்பு கொடுப்பாங்க, என்ன மாதிரியான?
இல்லை, இது ஒரு நல்ல படம். ஒரு சார் சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடினா தான் புது புது டைரக்டர் ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைப்பாங்க.
ம்
அது மாதிரி இப்போ அவர் வந்து ஒரு பணம் செலவு பண்ணி ஒரு ஒரு நல்ல கதை எடுக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து லாபம் இல்லைன்னா கூட போட்ட காசு வந்துட்டால் தான் அடுத்து இன்னொரு படம் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுங்கிற ஒரு இதுவே வந்து ப்ரொடியூசருக்கும் வரும்.
ஓகே.
அதனால் இந்த மாதிரி படங்கள் நல்லபடியாக ஓடணும். அப்போ தான் வந்து நல்ல டைரக்டர்களும் வருவாங்க, ப்ரொடியூசர்ஸும் வருவாங்க.
என்னென்ன படங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ போகும் இந்த படம் முடிஞ்சது ரிலீஸு. அப்புறம் வந்து இதை தொடர்ந்து சார்னு ஒரு படம், மாப்போசின்னு ஃபஸ்ட்டு வச்சிருந்தாங்க, அப்புறம் சாருன்னு மாற்றிட்டாங்க, போஸ் வெங்கட் சார் அவர் டைரக்ஷனில். அதுக்கப்புறம் ஓம் காளி ஜெய் காளி அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ், அது வந்து ஹாட் ஸ்டாருக்காக வெப் சீரிஸு. அப்புறம் எழில் சார் படம் வந்து தேசிங் ராஜா டூ, அதுவும் இப்போ தான் முடிஞ்சது. அது நல்லா ஃபுல்லாக அப்படியே ஃபுல் காமெடி அது. இப்போ நீங்கள் வந்து இந்த pogumidamveguthooramillai ஒரு சீரியஸ் மேட்ரு, சாரும் கொஞ்சம் சீரியஸாக இருக்கும், ஓம் காளி ஜெய் காளியும் சீரியஸாக இருக்கும்.
ஓகே.
அப்படியே உள்டாவாக தேசிங் ராஜா டூ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாக ஜாலியாக இருக்கும்.
இந்த படம் வந்து கன்ஃபார்மாக அந்த ஆடியன்ஸ்க்கு பிடிக்க போகிறது படம். இது வந்து you certified பண்ண படம் தான். இது யூஏ அந்த மாதிரி கிடையாது. நல்லா ஃபேமிலி கூட சேர்த்து உட்காந்து பார்க்குறது படம். எதுவுமே இதில் வல்காரிட்டி இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாரும் பார்க்க போகிற படம் இது. ஸோ எல்லாருக்கும் நான் என்னோட ரிக்வெஸ்ட் என்ன, இந்த மாதிரி நேட்டிவிட்டி படம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே.
வந்து ஃபேமிலி கூட வந்து பார்க்க முடியும் படம்.
Thank you. Raghunandan sir, நீங்கள் சொல்லுங்கள்.
படத்தை கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். படத்தில் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த படத்துக்கு. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது இன்னும் நிறைய டைரக்டர்ஸ், நிறைய தயாரிப்பாளர்கள் வருவாங்க. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you, ரொம்ப நன்றி. Thank you.